Hey guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ரைடுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாடரேட்டான ஒரு ரைடு தான் இது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பெருமுக்கள் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அங்கே வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது, ஒரு ட்ரெக்கிங் ஏரியா மாதிரி. ஸோ அதனால தான் அங்கே நான் போகலாம் அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி வந்து போகலாம் அப்படின்னு சொன்னதுனால வந்து அறக்க பறக்க ரெடி ஆனதுனால ஃபுல்லாக வேர்த்துருச்சு. என்ன நான் எடுத்துருக்கேன்னு கூட எனக்கு தெரியல. அப்படியே மொபைல் மட்டும் எடுத்துக்கிட்டேன், மீதி என்ன என் கையில் இருக்குன்னு சரியாக எனக்கு தெரியல. அப்படியே பேக்கில் எது இதெல்லாம் கிடச்சி எடுத்து உள்ள போட்டுட்டு நம்ம வந்து போயிட்டே இருக்கேன். இன்கேஸ் அங்கே ஏதாவது மிஸ்ஸும் ஆகலாம், ஏன்னா சடனாக ரெடி ஆனதுனால எதுவும் முடியல. சரி ஓகே, இப்போ நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம். காய்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் திண்டிவனம் பக்கத்தில் தான் போயிட்டுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் போயிட்டு எங்கள் மாமா பையன் இருக்கான், அவனை பிக் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் டேரெக்டாக பெருமுக்கல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கூட்டேரிப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கூட்டேரிப்பட்டு சந்தை அந்த அது பக்கத்தில் வந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து இந்த கூட்டேரிப்பட்டு இந்த இடம் வந்து ரொம்ப இந்த டேர்னிங் வந்து கிராசிங் வந்து ரொம்பவே டேஞ்சரான இடம் இது. ஏன்னா வந்து நிறைய டைம் வந்து இங்கே ஆக்சிடென்ட் மோசமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இடத்த மட்டும் கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நின்று பொறுமையாகவே போகலாம். எதுவும் அவசரம்லாம் கிடையாது நமக்கு. இப்போது ஆக்சுவலாக யாரோ வராங்க போல இருக்குது, ஏதோ ஒரு விஐபி வராங்க போல இருக்குது. ஸோ ரோடு ஃபுல்லாகவே போலீஸ் போட்டு வச்சுருக்காங்க. பட் யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. நானும் அதுக்கப்புறம் எதுவும் கண்டுக்கல அது என்னன்ட்டு. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம வந்து இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டேரிப்பட்டில் வந்து சந்தை வந்து ஒன்று போடுவாங்க. எஸ், இந்த சொன்னல இந்த மாதிரி தான் கிராசிங்கில் யார் வேணால் எப்படி வேணால் ஏறுவாங்க. ஸோ நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய் ஆகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்தை போடுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அப்புறம் திருவண்ணாமலை ரெண்டு ஏரியாவிலையும் வந்து சந்தை நடக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதோ இருங்க காமிக்கிறேன். இது வரப்போகுதுங்க. எஸ், இதோ அவங்க கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ப்ளூ கலர் ஷெட்லாம் போட்டு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து சந்தை வந்து நடக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன், டேட்ஸ் எனக்கு சரியாக தெரியல. ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். இங்கே வந்து இந்த ஆடு மாடு அப்புறம் மீன் கருவாடு அந்த மாதிரி பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த சந்தை. ஸோ அது வந்து இங்கே நடக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக திண்டிவனம் தான் போக போகிறோம். இப்போ வந்து திண்டிவனம் என்ட்ரி வந்து நம்ம வந்துட்டோம். இந்த சைடு வந்து நான் அதிகம் வந்து ஆக்ஷன் கேம் வந்து ஆன் பண்ணல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு அதாவது விழுப்புரம் டு திண்டிவனம் வந்து பார்க்குற மாதிரி எதுவும் அந்த அளவுக்கு இருக்காது, எல்லாம் போரிங் ரோடாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் மோஸ்ட்லி வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த திண்டிவனம் மேம்பாலம் அது மேலே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் மாமா வீட்டிலேருந்து கிளம்புறோம் நாங்கள். நானும் எங்கள் மாமா பையனும் கிளம்புறோம் அந்த பெருமுக்கல் போகிறதுக்கு. எஸ், நாங்கள் எதுவும் வீடியோ எதுவும் பண்ணலை, அப்படியே ஜஸ்ட்டு போயிட்டு அவனை கூப்பிட்டுட்டு நான் மண்ணு ஸ்ட்ரெயிட்டாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து மிச்சத்தை வந்து நான் ஹைவேல போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருமுக்கல் போகிறதுக்கு வந்து இந்த லெஃப்ட் தான் எடுக்கணும்.
ஓ போடுது பெருமுக்கள்.
அதாவது பாண்டிச்சேரி போகிற ரூட்ல இருந்து போனீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஒன்று போகும். ஸோ அதுக்குள்ளே போனால் வந்து 10 கிலோமீட்டர்ல வந்து பெருமுக்கல். அது போர்டு கூட மேலே போட்டிருக்காங்க பாருங்க. எனக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரூட்டில் வந்திருக்கேன். பட் இந்த போர்டை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஸோ எனக்கு தெரியாதுன்றதுனால தான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன். இங்கேருந்து வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் வந்து அந்த பெருமுக்கல். இந்த சைடு ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. சில இடத்துல வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. இங்கே வந்து ரோட் ஃபுல்லாக வந்து புளிய மரமாக இருக்குது. சில இடத்துல போனீங்கன்னா ரோட்ஸ் ஒர்க் நடக்கிற மாதிரி அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போக வேண்டியதாக இருக்குது. அந்த மண் ஜல்லிலாம் ரோட்டில் நிறைய கிடக்கிறதுனால வண்டி ஸ்கிட் ஆகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது சில சில இடத்துலலாம். ஸோ கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுறது சேஃபாக இருக்கும். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருமுக்கல் அந்த ஊருக்கு வந்துட்டோம். இந்த ஊருக்குள்ள என்ட்ரி ஆனோடனே தெரியும் ஒரு பெரிய மலை இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த மலையோட பேக் சைடில் போகிறேன். ஸோ இங்கேருந்து நம்ம vlog-அ கண்டினியூ பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெருமுக்கல் அந்த மலைக்கு வந்து வந்துட்டோம். அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தான் இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ இந்த வழியாக தான் ஏறி போனோம். ஃபேஸில் ரொம்ப டல்லாகிடுச்சு ஹெல்மெட் போட்டு வந்ததில். மேலே போயிட்டு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஹே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த மலை தான் வந்து ஏறிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வந்து ரொம்பவே சேஃபே இல்லாமல் வழவழன்னு இருந்துச்சு. தண்ணிலாம் வேறு இருக்குது. ஸோ பார்த்தா தெரியும், பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன ஆகுதுன்னா லைட்டாக ஸ்லிப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இது வந்து அது சுனை நீர்னு நினைக்கிறேன். சுனை நீர்லேருந்து தண்ணி வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நான் கோப்ரோவில் தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆடியோ வந்து கோப்ரோவில் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்டர்னல் மைக்கில் தான், எக்ஸ்டர்னல் மைக் செட் எதுவுமே பண்ணலை. ஸோ ஆடியோ வந்து எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய மழைலாம் இல்லை, பட் இருந்தாலும் இப்போ மூச்சு வாங்குது. இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நம்ம ஏறி போகிற இடம் வந்து இந்த மாதிரி தான். என்னடா இது? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோவில் இருக்குது. அங்கே அதில் தெரியுதான் தெரியல, அங்கே ஒரு அம்மன் கோவில் இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்தா சூப்பராக தான் இருக்குது. இந்த மலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோனா 437 ஃபீட் தான் இருக்குது. பட் அந்த வழி மட்டும் சரியில்லாததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. இங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குது பாருங்கள். கோயில் தெரியுது உங்களுக்கு?
கோப்ரோ எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. கோப்ரோவில் ஒரு ப்ராப்ளம் வேறு இருக்குது. எப்போ வேணால் கரெக்ட் ஆகிடலாம் அந்த வீடியோ மெமரி கார்டு. சரி ஓகே, நம்ம இப்போ வந்து மேலே போகலாம். மேலே வந்து வழி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலை மலையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாறையில் வெட்டி படிக்கட்டு மாதிரி சில சில இடத்துல செஞ்சுருக்காங்க. பட் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி பாறையாக தான் இருக்குது. இங்கே வந்து இங்கே வர்றதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த சைடு ஒரு வழி, அங்கே இன்னொரு வழி இருக்குது. அது வந்து இன்னமும் டஃப்பாக இருக்குன்னாங்க. சரி இதுவே ஓகேன்ட்டு இதில் வந்துட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு நடக்கிறோமா, ரொம்ப நாள் கழிச்சு நடக்கவே மூச்சு ரொம்ப வாங்குது. இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கும் போல். தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியல, ஆனால் தண்ணி மாட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருக்குது. இது வந்து ஒரு சுனை நீர் நினைக்கிறேன். அதான் இந்த இதுலேருந்து தான் தண்ணி வந்து அப்படியே கீழே படிக்கட்டு வழியாக போயிட்டுருக்கு. நம்ம போக வேண்டிய மலை வந்து இப்படி தான் இங்கேயே இருக்குது. போவோம். ஸோ மேலே ஏறி வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மரம், இது வந்து நல்லா லென்த்தாக வந்திருக்கும் போல இருக்குது. போகிறதுக்கு வழி இல்லாத காரணத்தினால கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக இதை பற்றி ஹிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் இருக்குது, நான் சொல்கிறேன், மேலே போயிட்டு சொல்கிறேன். இது வந்து ஒரு நார்மல், இங்கேருந்து போகிறதுலாம் வந்து நார்மல் விலாகாக பண்ணிப்போம். மேலே போயிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். அண்ட் ஹிஸ்ட்ரி வந்து நிறையா பேசினாலும் வந்து போர் அடிச்சிடும். அதனால் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாதி மலை தான் ஏறி இருப்போம். அதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு எனக்கு. இன்னும் இருக்குது, இன்னும் மேலே ஏறி போக வேண்டியது இருக்குது. பின்னாடி வந்து ஒரு செம்மையான லொக்கேஷன் இது. ரொம்ப நாள் கழிச்சு வெளில வந்து இந்த மாதிரி பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வந்து 6ஆம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட கோயில் இது. இந்த கோயில் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து செங்கல் கோவிலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதாவது கருங்கல் கோவிலாக வந்து மாற்றினாங்க. ஸோ இப்போ அதை தான் வந்து நம்ம மேலே போயிட்டு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து ஒரு பாதி மலை வந்து நம்ம ஏறிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அது மேலே போய் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலை சுற்றி வந்து கோட்டை வேறு இருக்குது. அந்த கோட்டையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கோட்டை, அந்த கோயில் சுற்றி ஒரு கோட்டை இருக்குன்னு, அந்த கோட்டையோடைய சுற்றுச்சுவர் தான் இது. இதை சுற்றி படிக்கட்டு மாதிரி கீழே போகிறது இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இப்போ டேமேஜ் ஆகி ரொம்ப மோசமாக இருக்குது. நம்மளால் இப்போ கீழே போக முடியாது. ஸோ இங்கேருந்து அப்படியே பார்த்துப்போம், மேலே போயிட்டு மீதி பார்ப்போம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையோடைய மதில் சுவர் இது. அப்படியே இங்கே இந்த சைடில் ஒன்று இருக்குது, அப்படியே சுற்றி காமிக்க அந்த சைடில் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. இது வந்து இதுதான் வட்ட எழுத்துன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 60 கல்வெட்டு இருக்குது. அந்த 60 கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க சிவன் கோவிலில் வந்து 49, இப்போ ஏறி வந்தோம்ல அந்த வழியில் ஒரு 2 கல்வெட்டு. அதுக்கப்புறம் இதோ அங்கே ஒரு ஏரி இருக்குது, உங்களுக்கு தெரியுதான் தெரியல, அதில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு 2 கல்வெட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், சரியாக எனக்கு தெரியல. இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து 60 கல்வெட்டு இருக்குது. அதில் வந்து 59 தமிழ்லையும் ஒன்றே ஒன்று வந்து சமஸ்கிருதம். வா, கோவில் இங்கே தான் இருக்குது. நம்ம வந்து அப்படி சும்மா சுற்றி பார்த்துட்டு கோயிலுக்கு வருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிற்கிறது வந்து பீரங்கி மேடை. இது வந்து ஒரு பீரங்கி மேடை, அங்கே ஒரு பீரங்கி மேடை இருந்தது. மொத்தம் 3 பீரங்கி மேடை வந்து இந்த இடத்துல இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஆண்டில் 6 முறை போர் சந்தித்த ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டை தான். கிட்டத்தட்ட மாற்றி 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 சண்டை போட்டு இந்த கோட்டையை முக்கால்வாசி வந்து காலி பண்ணிட்டாங்க, அதாவது அழிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அந்த கொஞ்சமாக இருக்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு, அதாவது இன்னும் போய் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஆக்சுவலாக வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 11:30 ஆகுது. ஆனால் வீட்டிலேருந்து கிளம்பும்போது வந்து நல்லா மழை பெஞ்சுது. ஸோ கிளைமேட் வந்து பக்காவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தேன். ஆனால் அங்கே வெயில் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. ஏன்னா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எந்த அளவு இந்த இடத்துல வெயில் இருக்குன்ட்டு.
இந்த கோயில் பக்கத்தில் வந்துட்டோம், மேலே போய் பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஆஞ்சநேயர் கோவில். விஜயநகர் பேரரசு காலத்தில் வந்து கட்டப்பட்ட கோவில் இது. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா வந்து சிவன் கோவில் இது. இதுதான் சிவன் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோழர் காலத்தில் கட்டின கோவில் நான் சொல்லிட்டேன். எஸ், இங்கே வந்து 2 கோயில் இருக்குது. இந்த கோயிலில் தான் வந்து 2 கல்வெட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து சம்திங் எத்தனை 49 என்னமோ இருக்குது. இதில் எனக்கு கிளியராக தெரியல. ஆனால் இப்போ வந்து கல்வெட்டுக்கெல்லாம் இருக்குன்னு சொன்னல, இதான் இந்த மாதிரி வந்து செவுத்துல வந்து நிறையா வந்து பொறிச்சு வச்சுருக்காங்க கல்வெட்டுலாம். இந்த கோயில் சுற்றி ஏகப்பட்ட இடத்துல இருக்குது அது மாதிரி. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டு வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து அங்கே ஒரு வழி இருக்குது, நான் அந்த வழி போகலான்னு பார்த்தேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 60 பேருக்கு மேலே இங்கே இருக்காங்க. ஸோ கும்பலாக இருக்க இடத்துக்கு போக வேணாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி ஓகே அப்படின்றதுனால நான் கீழே இறங்குறேன். இப்போது அதுக்கு வந்து 2 வழி இருக்குது. நாங்கள் வந்து பேக் பின்னாடி வழியில் வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியாது, ஃபஸ்ட் டைம் வரதுனால பின்னாடி வழி வந்துட்டோம். நார்மலாக எல்லாருமே வர வழி வந்து அந்த சைடில் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இதுதான் ரொம்ப டஃப்பாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த வழி வந்துட்டோம். நாங்கள் அந்த வழியில் தான் வந்திருக்கோம். இப்போ அந்த வழியில் தான் இறங்க போகிறோம். ஏன்னா ரெண்டுத்துக்குமே ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்படி தான் இறங்கலான்னு பார்த்தோம். டிஸ்டன்ஸ் ஹெவியாக இருக்கிறதுனால வந்த வழி இறங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பத்திக்கல் ஓவியம் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4000 ஆண்டுக்கு முன்னாடி வந்து இந்த ஓவியம் இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா வந்து இது கோவில் போகிறதுக்கான வழி இது. அப்படியே இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு பீரங்கி மேடை இருக்கும், அது இருக்குங்களா. இப்படி போனால் வந்து கிறுக்கல் ஓவியம் போகிறதுக்கு வழி வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ நான் போய் காமிக்கிறேன். இங்கே வந்து ஒரு சுனை நீர் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக இந்த சுனை நீராக எதுன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையோட அடிவாரத்து வரைக்கும் போகும் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 437 ஃபீட் வரைக்கும் இது ஆழம் இருக்கும் அப்படின்னாங்க. அது இதுவா எதுன்னு எனக்கு சரியாக தெரியல.
பீரிங் மேடை இருக்குது. இப்போ நிற்கிறது வந்து இந்த பீரிங் மேடை தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த போர் நடக்கும்போது வந்து அவங்களுக்கு உணவு செய்கிறதுக்கு ஆனால் அம்மி வந்து இதாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், இப்போ நம்ம போக போகிற இடம் தான் வந்து கிருக்கல் ஓவியம். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு வந்து நம்ம வழி வந்து இதுதான். வழி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஓ my God. Ranjith, இதில் நீங்கள் இறங்கலாம் ஃபஸ்ட்டு. இறங்குடா. அப்புறம் என்ன வந்து பார்க்காம போகிறதா? ஸோ நமக்காக வந்து ரிஸ்க் எடுத்து இவன் தான் இறங்க போகிறான். உள்ள இறங்குடா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட ஹெல்மெட் வந்து இங்கே லாக் பண்ணிட்டோம். ஏன்னா குரங்கு தொல்லை வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து என்கிட்ட ரோப் லாக் இருந்துச்சு, போட்டு லாக் பண்ணிட்டேன். நமக்காக கீழே இறங்கி சாகசம்லாம் பண்ணுறாப்புல ஆள். ஏய் நல்லா இருக்குல்ல, ஒன்றும் பயம்லாம் இல்லைல்ல? இது ரொம்ப ஆடுது ரெடி. இது ஆடுதா என் கால் ஆடுதானே தெரியலடா.
ஏய், அதான் ஆடுது.
இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து ஆலமரம் தான் இந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. எல்லா மதில் சுவர்லையும் பார்த்தீங்கனாலே ஆலமரம் தான் இருக்குது. ஆலமரத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன மாதிரி இடமா இருந்தாலும் பூந்து ஆள் அந்த இடத்துல அவருடைய அடையாளத்தை பதிச்சிருவார். ஸோ இப்போ வந்து நம்ம கீழே இறங்கி போக போகிறோம். காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏணி வழியாக தான் நம்ம இறங்கணும். கீழே இறங்கிட்டு வந்து இதோ தெரியுதுங்களா, இந்த வழியாக தான் நம்ம வந்து இப்போ போக போகிறோம். இது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இந்த இடத்துக்கெல்லாம் மோஸ்ட்லி யாரும் வர வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா இந்த இடத்த ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்குது இந்த இடம். அது என் ஸ்லிப்பர் ப்ராப்ளமா இல்லை இந்த கல் வழுக்கு தான் தெரியல எனக்கு. I think ரெண்டு வழி போகுது, இப்படி ஒரு வழி போகுது, இப்படி ஒரு வழி போகுது. கீழே தான் இறங்கி போகணும்னு நினைக்கிறேன். ஏய் என்னடா நிறுத்தணுடா. ஏய் பார்த்தோண்ணா பார்த்துட்டு வாய்ஸ் இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். வழி எங்கன்னு தெரியல. குகை மாதிரி இருக்குது.
இதோ இங்கே தான் வா. ஐயோ, மேலே ரெட் ஆகிடுச்சு. கைஸ், இந்த கொகைக்குள்ளே தான் போகணும். அவன்கிட்ட பேக் கொடுத்துட்டு நம்ம உள்ளே போகலாம். இந்தா ப்ரோ, பேக் நான் எடுத்துகிட்டு போகிறேன். இவனோட இடிச்சிச்சுன்னா சொல்கிறேன். இவ்வளோ ஃபோன் போல இருக்கு. யாராவது இருக்கீங்களா? டேய், இது ஒன்று தெரியல எனக்கு சரியா. நீ வவ்வெல்லாம் பறக்குறா.
இதான்.
இதானா?
தெரியலையே.
சரி, பேக் இங்கே வச்சுருவோண்ணா. பேக் இப்படியே வச்சுருவோம். டேய், பின்னாடியே வா.
டேய், இப்போ உன் ஈக்குவலுக்கு நானும் வரணுமா?
ஆமாண்டா. ஏய் ரஞ்சித்தே, ரிஸ்க்குடா வர்றது.
அடா.
ஏய், இங்கே தான் கிறுக்கல் ஓவியம் இங்கே தான் இருக்கு.
ஏய், கீழே போயிடலாமேடா.
ஏய், நீ ஒழுங்கா போடுறா, ஒழுங்கா போடுறா நீ.
ஏன் அது மேலாம் நீ சர்க்கஸ் காட்டுற? தெரியுது, கரெக்டாக தான் தெரியுது.
நான் சொன்ன கிறுக்கல் ஓவியம் வந்து இதுதான். கிட்டத்தட்ட வந்து 4000 ஆண்டு பழமையான கிறுக்கல் ஓவியம் இது. இந்த கிறுக்கல் ஓவியம் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவிலே வந்து 12 இடத்துல தான் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து 2 இடத்துல இருக்கு. அதுல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருமுக்கல்ல இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கு. இந்த கிறுக்கல் ஓவியம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸில் காட்டுறேன். எஸ், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து அன்சேஃபு. அதனால தான் கொஞ்சம் என்னால் சரியாக காட்ட முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே ஃபுல்லாக பள்ளம் தான். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அவ்வளோதான். நான் சொன்ன கிறுக்கல் ஓவியம் இதுதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல. என்னால் கிளியராகவும் காட்ட முடியல இதில். ஸோ ஓகே கைஸ், மீதியை வந்து நம்ம வெளில போய் பார்ப்போம். ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து அன்சேஃப். எனக்கு லைட்டாக பயமாக இருக்குது. வெளில போயிடலாம். இந்த பெருமுக்கல் கோவில் வந்து ஒரு அளவு நம்ம சுற்றி பார்த்தோம், ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. காரணம் என்னென்னா அந்த சைடில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சுனால அந்த சைடில் நம்ம போகல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து செங்கல் கோவிலாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து விக்ரம சோழர் காலத்தில் தான் வந்து அதான் கருங்கல்ல வந்து இது மாற்றினாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1118ல இருந்து 1135 வரைக்கும் அவங்க இருந்தாங்க. அந்த டைமில் தான் வந்து இது வந்து கருங்கல் கோவிலாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டில் வந்து ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட 6 இந்த இடமே முற்றிலும் மோசமான ஒரு நிலைமையில தான் இருக்குது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ நான் உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா கோட்டையோடைய சுற்றுச்சுவர், அது பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கேன். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா வந்து 1680ல வந்து ஆர்காட் நவாப் கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் வந்து 1750ல வந்து ஹைதர் அலி கிட்ட போச்சு. 1760ல வந்து சார் ஐகுட் அவர்கிட்ட போச்சு. 61ல வந்து பிரிட்டிஷ் ஆர்மி கிட்ட போய் பார்த்தீங்கன்னா 1782ல மறுபடியும் ஹைதர் அலி கிட்டையும், அதுக்கப்புறம் 783ல பிரிட்டிஷ் ஆர்மி கிட்டையும் அப்படி மாறி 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 போயிட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் தான் வந்து நடந்த போரில் தான் இந்த கோட்டை வந்து மோசமான நிலைமைக்கு வந்து மாறப்பட்டது.
எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்லியிருக்கேன், நிறையா இது நான் சொல்லலை. ஏன்னா ஓவரால் ஹிஸ்ட்ரியை பற்றி பேசினா போர் அடிச்சிடும். ஸோ இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அது இன்னொரு விஷயத்த சொல்ல சொன்னாங்க கோவிலில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபம் வருதுல்ல, அப்போ வந்து யாராவது இந்த கோவிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா மார்னிங்கே வந்தால் அலோவான். ஃபஸ்ட்டு 100 பேர் வரவங்க மட்டும்தான் அந்த கோவிலில் வந்து அலோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே வந்தால் பார்க்க முடியாது. இன்கேஸ் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தீபம் அன்னைக்கு காலையிலே வந்துருங்க. 6 மணிக்கு வந்து தீபம் ஏற்றுவாங்க. தீபத்தை பார்த்துட்டு 6:30க்கெலாம் கீழே இறங்கிடலாம். நைட்டுக்குள்ளே, அதாவது ஒரு 7 மணிக்குள்ளே நம்ம கீழே ரீச் ஆகிடலாம். ஸோ எதுவும் ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் என்ன வரணும்னா வரலாம். மறக்காமல் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருனா ஷேர் பண்ண நினச்சா ஷேர் பண்ணலாம். சப்ஸ்கிரைப்.